மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். மாயன் மயன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த அகூர் பாதசனீஸ்வரர் கோவில் வளர்றதுக்கு உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் நீங்களுக்கு உங்களுக்கு அதனோட பலன் கிடைக்கும். இப்ப இந்த கார்த்திகை மாச சூரிய பெயர்ச்சி பலனை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த சூரிய பகவான் நவம்பர் பதினாறாம் தேதி, அதாவது பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஏழே கால் மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். அந்த வகையில இப்ப நம்ம தனுசு ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் சனி இருவராலும் நன்மைகள் தான். அதே சமயம் விரயத்துல சூரியனும் அஷ்டமத்துல செவ்வாயும் அர்த்தாஷ்டகத்துல ராகுவும் நிலை கொண்டிருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அவசர முடிவுகளை தவிர்ப்பதும் மிக மிக அவசியம். சுக்கிரன் சனி உதவிகரமா சஞ்சரிக்கின்றார்கள். யோசிச்சு எதையும் முடிவெடுங்க. செவ்வாய் அஷ்டம ராசியில சஞ்சரிக்கிறதுனால எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம். ராசிநாதன் குரு வக்ரம் பெற்று ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். சனி வக்ர நிவர்த்தியாகிவிட்டதால் இடையூறாக இருந்தவர்களெல்லாம் விலகி போவார்கள். எதிர்பார்த்த உயர்வு உண்டு. ராசிக்கு நாலாம் இடத்திற்கு அதிபதி விளங்குபவர் குரு. குரு வக்ரம் பெறும்போது சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறும்பொழுது மருத்துவ செலவு கூடுவதை தவிர்க்க முடியாது, மனக்கவலைகள் தரும். அதே சமயம் இந்த கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரும் சுக்கிரன் பலன்களை எல்லாம் வழங்க போகிறார். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். ராசிக்கு விரையாதிபதி செவ்வாய் வக்ரம் பெறுவது யோகந்தாங்க. கவனமா நடந்து கொள்ளுங்க, முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். ராசிக்கு மூணாம் இடத்துல சனி வெற்றிக்கான ஸ்தானத்துல இருக்கிறார். சிலருக்கு வீடு வேலை மாற்றங்கள் ஏற்படும், தொழில் மாற்றமும் உண்டு.
அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய், பன்னெண்டுக்குரிய செவ்வாய் மற்றும் ஐந்துக்குரியவர் பாதிப்படைந்து இருப்பதனால சில கவலைகள் இருக்கும். விரயஸ்தானத்துல புதன், மனம் தளர்ந்து போகும். உடல்நிலையில கவனமா இருங்க. ஆறுல குரு இருக்கிறதுனால பிரகஸ்பதி வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அதிபதியான குடும்பத்துல பல ஆபத்துகளும் அநீதியான பல கவலைகளும் நோய் நொடிகளும் கூட இருந்தாலும் அபாண்டமான குற்றச்சாட்டுகளும் காரியத்தில் ஏமாற்றங்களும் வேலைக்கு ஒரு குணம் நாளைக்கு ஒரு நோய், காலத்திற்கேற்ற கோலம் கோலும் குண்டுடித்தனமான குடும்ப கலகமும் கோபத்தினால குடும்பத்தையும் விட்டு பிரிந்து நிரபராதியாக தனித்தும் சில நாள் உங்கள் காலத்தை கழிக்கவும் நேர்ந்திருக்கலாம். அதிலும் ஒருத்தரோட உதவியை முன்னிட்டு மறுபடியும் உங்கள் கோபத்தை அகற்றி குடும்பத்தில் சேர்ந்து ஒரு வாரம் சமாளித்து தாழ்மையான முறையில உங்கள் குடும்பத்தை நடத்தி ஒருவரின் வசை பேச்சுக்கு இடம் தராம மனைவி மக்களுடன் வறுமையிலும் உங்கள் வாழ்க்கை மிக பெருமையாகவே உள்ளது. ஆகாத பல கிரகங்களோட அமைப்புனால உங்களை ஆட்டி படைச்சி அம்பலத்தில் ஏற்ற மறுபடியும் அண்டி இருக்கிறதுனால இனி அஜாக்கிரதையோட நடக்காம இருங்க. ஆகாத காரியங்களை நுழைஞ்சு கஷ்டங்களுக்கு ஆளாகாதீங்க. அநீதியாக உங்களை சில பேர் கெடுக்கவும் முயற்சிக்கலாம். அதற்கெல்லாம் அஞ்சாதீங்க. உங்களுக்கும் ஆண்டவன் துணை உண்டு. உங்களை ஆதரித்தவர்களோட நன்றியை மறக்காதீங்க. அதிலும் இந்த நேரத்துல நீங்கள் குறித்திருக்கும் எண்ணமானது ஈடேறுவதற்கு பல இடைஞ்சல்கள் உண்டு. அதனால இந்த சமயத்துல அதை நினைக்காதீங்க. அடுத்த மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு எல்லா காரியத்தையும் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் இந்த நேரத்துல எதையும் நம்பி மோசம் போக வேண்டாம். இங்க குரு பிரகஸ்பதி வழிபாடுன்னு சொல்லும்போது திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் கோவிலில் பிரகஸ்பதிக்கு என்று ஒரு இடம் உள்ளது. அந்த பிரகஸ்பதிக்கு நீங்கள் வெள்ளை கொண்டைக்கடலை மாலை நூத்தி எட்டு கோர்த்து சார்த்தி நீங்கள் தீபம் ஏற்றி வர ஒரு மஞ்சள் வஸ்திரத்தையும் குரு பகவானுக்கு சார்த்தி வழிபட்டு வர உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.